இனிய காலை வணக்கங்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை, அமோகமான வெற்றியை பெற்றுத்தந்த அத்தனை வாக்காளர் சொந்தங்களுக்கும், இதற்காக கடுமையாக உழைத்த இந்தியா கூட்டணி சார்ந்த அத்தனை தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நன்றி அறிவிக்கும் நிகழ்வினை வெற்றிகரமாக இன்றைக்கு நான்காவது நாட்களாக, ஆறாவது நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்ற மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளரும் ராஜ்யசபா உறுப்பினருமான அண்ணன் எஸ்கே அவர்களே, கும்பகோணத்தை பொறுத்தவரை கும்பகோணத்தின் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் அன்பழகன் அவர்களே, இன்றைக்கு அவர் இந்த நிகழ்வை தலைமையேற்று எங்களை எல்லாம் வழிநடத்தி அழைத்து சென்று கொண்டு வந்திருக்கிறார். குறுகிய நாட்களில் மிகப்பெரிய அளவிலான அன்பையும் மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்திலையும் என வெற்றி பெற செய்தீர்கள். இதற்கு மிகப்பெரிய காரணம் என்னவென்றால், நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர் மக்கள் நல பணி ஆற்றுகின்றார், மக்களுக்கான முதலமைச்சராக இருக்கின்றார். அரசுக்கு கிடைத்த அங்கீகாரமாக தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 40க்கும் 40 என்ற மாபெரும் வெற்றி கிடைத்திருக்கிறது. எந்த மாநிலத்திலேயும் இது போன்ற அறுதி பெரும்பான்மையோடு அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் வெற்றி பெறவில்லை. ஆனால் தமிழக முதலமைச்சர் மிகப்பெரிய வெற்றிக்கு சொந்தக்காரராக வரலாற்றை உருவாக்குகின்ற ஒரு மிகப்பெரிய முதலமைச்சராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்தியா கூட்டணியின் தளபதியாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மிகப்பெரிய வெற்றி பெற்றதற்கு காரணம் நமது தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் அன்பு, அவர் மீது வைத்திருக்க நம்பிக்கையும் அன்புதான் காரணம். அதே போன்று நமது இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய வரலாற்றிலேயே பாராளுமன்றத்தில் முதல் முறையாக அறுதி பெரும்பான்மையான எதிர்கட்சி தலைவராக இன்றைக்கு அமர்ந்திருக்கின்றார். சிங்க பலத்தோடு 234க்கு மேலப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட அந்த இந்தியா கூட்டணியை சார்ந்த அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இளந்தலைவர் ராகுல் காந்திக்கு பின்பாக உறுதுணையாக நின்று இன்றைக்கு மோடி அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் எல்லாம் ஊடகத்தில் பார்த்திருப்பீர்கள், இளந்தலைவர் ராகுல் காந்தி 2-3 மணி நேரம் பேசி முடித்த பின்பாக அதுக்கு அடுத்த நாள் வந்து பேச அதுக்கு பதில் சொல்ல துவங்கிய மோடி அவர்கள் பதில் சொல்ல தெரியாம திணறி போய் ஒரு 8 தடவை வந்து தண்ணி எடுத்து எடுத்து குடிச்சிட்டே இருந்தார். அவர் தண்ணி குடிக்க வச்சது ராகுல் காந்தி அவர்கள். அதற்கு முதலாக அவருக்கு மிக உறுதுணையாக இருந்தது தமிழகத்தில் இருந்த நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர் கொடுத்த மிகப்பெரிய வெற்றி. சோ இந்த ஆட்சியின் நல்லதோர் திட்டங்கள் நமது தொடர வேண்டும். இளந்தலைவர் ராகுல் காந்தி இந்திய மக்களின் நலனுக்காக உரிமைக்காக என்றென்றும் பாடுபடுவார். குறிப்பாக மயிலாடுதுறை மக்கள் எந்த நம்பிக்கையில் என் மீது எனக்கு வாக்களித்தீர்களோ அதே நம்பிக்கையோடு உங்களுக்காக அயராது அர்ப்பணிப்போடு பாடுபடுவேன் என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கே கும்பகோணத்துல எங்க போனாலும் சட்டமன்ற தொகுதியில அண்ணன் பேர் இல்லாத இடமே கிடையாது, எல்லா இடத்துலயும். அதே போன்று அண்ணன் போன்ற ஒரு பணியை நானும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அவரோட ஆதரவோடு அவரோட வாழ்த்துக்களோடு என் பணியை நான் இனிதே துவங்க உங்கள் எல்லாரோட வாழ்த்துக்களையும் வேண்டி இன்றைக்கு நன்றி அறிவிப்பு நாளான இன்றைக்கு வாக்களித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் மயிலாடுதுறை சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி பாராட்டுகின்றேன். நன்றி, நன்றி. அதோடு என்னோடு நன்றி அறிவிப்பு நிகழ்வில் இத்தனை நாட்களாக பயணம் செய்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த அருமைமிகு அண்ணன் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் டி.ஆர். லோகநாதன் அவர்கள், 8 நாட்களாக என்னோடவே பயணம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற தேசிய நெஞ்சங்கள், இந்தியா கூட்டணியை சார்ந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியினையும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் காவல் அதிகாரிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் மாப்பிள்ளை லோகநாதனும் ஒன்றிய செயலாளர்கள் தம்பி கணேசன், முத்துச்செல்வன், சுதாகர் இவருடைய தலைமையில் இந்த கும்பகோணம் தொகுதியில் இருக்கிற அனைத்து ஊராட்சிகளிலும் இந்த நடைபயணம், இந்த நன்றி பயணம் நடைபெறும் என்பதை சுட்டிக்காட்டி அவர்கள் முன்னே செல்ல இந்த நன்றி உரிவு கிளம்பும்.
நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்த உங்களை நான் என்றென்றும் நினைவில் வைத்துக் கொள்வேன். உங்களுக்காக பாடுபட காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி.